திங்கள் அன்று டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஜெயந்தி காரணமாக விடுமுறை அதனால இப்ப இந்த மூன்று நாள் விடுமுறைக்கு பிறகு சந்தை துவங்குறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்க பங்கு சந்தையினுடைய போக்கு சர்வதேச பங்கு சந்தையினுடைய போக்கு எப்படி இருக்கு ஒண்ணு ரெண்டாவது இந்த மூன்று நாட்கள்ல ட்ரம்ப் என்ன மாதிரியான ஆட்டம் ஆடப்போகிறார் இது இதற்கு கவுண்டர் ரியாக்ஷன் எப்படி சைனா மாதிரி நாடுகளில் இருந்து இருக்க போகிறது இப்படி இந்த மூன்று விஷயங்கள் ஒன்று சேர்ந்தான் செவ்வாய்க்கிழமை என்று நம்முடைய சந்தை துவங்குதல அது எப்படி துவங்க போகிறதுங்கிறத தீர்மானிக்கும் இது மூன்றுமே நம்ம கையில இல்ல இது மூணுமே வந்து எந்த போக்கில் எப்படி போகுங்கிறது நமக்கு தெரியாத காரணத்தினால எந்த மாதிரியான கெஸ்ட் ஒர்க்கும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது என்ன நடந்தால் நம்ம என்ன பண்ணணுங்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும் பங்கு சந்தை ஒரு ஆயிரம் புள்ளிகள் வீழ்ச்சியை சந்தித்தால் நான் என்ன பண்ண போறேன் நான் வாங்குறது எங்கிட்ட பணம் இருக்கா இல்லை என்ன தயார் பண்ணி வச்சுக்கணுமா வாங்கலாமா அந்த மனநிலையில நான் இருக்கேனா அதுக்கான பக்குவம் எனக்கு இருக்கா இல்ல ஆயிரம் புள்ளிகள் ஏர்னுச்சுன்னா இது லாபமா கருதி பதிவு செய்து வித்துட்டு இப்போதைக்கு உடையாந்துறது பெட்டரா இல்ல நான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இருக்கிறது பெட்டரா இந்த மாதிரி என்னால என்னுடைய என்ன முடிவுகள் எடுக்க முடியுமோ என் கைவசம் என்ன இருக்கோ அதை தான் நம்ம எடுக்க முடியுமே தவிர பொதுவாகவே பங்கு சந்தை அன்பிரடிக்டபிள்னாலும் இந்த மூன்று நாள் விடுமுறையும் இந்த டாரிஃப் வாரம் அதுக்கு கவுண்டர் வார் நடக்கிறதும் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது எந்த விதமான ஒரு கெஸ்டையும் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கு நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு நாள் வந்து அவர் வந்து ட்ராரிபை அறிவிக்கிறார் ஒரு நாள் ஒரு ஒரு நாட்கள் கழிச்சு அதுல வந்து தொண்ணூறு நாட்கள் தள்ளி வைக்கிறேங்கிறாரு அதற்கு பிறகு சந்தை வேர் டைரக்ஷன் எடுக்குது சோ இதெல்லாம் எப்படி என்ன நடக்குதுங்கறது யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு அன்சர்டன் ஒரு மூமெண்ட்ல நம்ம இருக்கும் இந்த வாரம் நம்ம நேர்ல ஒரு நாள் வந்து மீட் பண்ணி பேசிட்டு இருந்தோம் சார் அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க அடிக்கடி இந்த மாதிரி நேர்ல நேர்காணல் வந்து பண்ணுங்கன்னு சொல்லிருந்தாங்க நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அதுக்கு நடுவுல சில கேள்விகள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது நான் கேட்கறேன் சார் ராஜா அப்படிங்கிற நேரம் என்ன கேட்டிருக்காருனா இந்த லிக்விட் பீஸ் வாங்கி ஒரு வாரத்துல விற்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு முதல்ல லிக்விட் பீஸ்னா என்ன சார் லிக்விட் பீஸ்ங்கிறது வந்து ஒரு இடிஎம் எக்ஸேஞ்ச் ட்ரேட் பண்ட் சந்தையில் வணிகமாகக்கூடிய ஒரு பரஸ்பர நிதி திட்டம் எதுல முதலீடு செய்யறாங்க அப்படின்னா கடன் பத்திரங்களில் முதலீடு செய்யறாங்க நல்ல ட்ரிபிள் ஏ ரேட்டட் கவர்மெண்ட் ட்ரெஷரி பாண்ட்ஸ் நல்ல ரேட்டிங் உள்ள கடன் பத்திரங்களில் முதலீடு செய்வார்கள் அதனால வந்து ஓரளவுக்கு பாதுகாப்பானது அப்படின்னு கருதப்படக்கூடிய ஒரு விஷயம் அதுலயும் ரிஸ்க் இல்லாமல் இல்லை பட் பொதுவாக அது ஒரு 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 பார்க்கும் பொழுது ஒரு சேஃபரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இது எதுக்கு முதலீடு செய்யறாங்கன்னா உதாரணமா நீங்க வந்து ஒரு ஒரு பத்து லட்ச ரூபாய் சந்தையில் முதலீடு செய்யணும்னு பணத்தை கொண்டு வந்துருப்பீங்க அன்னைக்கு காலையில ட்ரம்ப் வந்து ஏதோ ஒன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி சந்தை மிகப்பெரிய ஏற்றத்தை சந்தித்திருக்கும் உங்களுக்கு முதலீடு செய்ய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆசை இல்லை அப்ப என்ன பண்ணலாம் டெம்பரரியா இந்த ஃபண்ட்ஸை வந்து நீங்க லிக்விட் ஃபண்ட்ஸ்ல பார்க் பண்ணி வைக்கலாம் அந்த மாதிரியான ஒரு லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட் தான் இந்த லிக்விட் பீஸ்ன்னு சொல்லக்கூடியது நிப்பான் அவங்களுடைய நிப்பான் இந்தியாவுடைய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அது கடன் பத்திரங்கள் சார்ந்தது மிக குறைவான ஒரு வருவாய் தான் அதுல வரும் ஆனால் அந்த பணத்தை சும்மா போட்டு வைக்காம வெள்ளி என்று அதை சும்மா போட்டு வைக்காம நீங்க இந்த லிக்விட் பீஸ்ல போட்டுட்டு போயிட்டா சனி திங்கள் முடிந்து செவ்வாய்க்கிழமை வரும் பொழுதும் ஒரு சிறிய தொகை அதுக்கு ஒரு வட்டியா வந்திருக்கும் அதனால பெரிய கோடி கணக்குல பண்றவங்க பெரும் இந்த லிக்விட் பீஸ் யூஸ் பண்ணுவாங்க இதை பார்த்து இதே மாதிரி ஃபண்ட்ஸ் பண்ட்ஸ் ஜெரோதா எடுத்துக்கிட்டீங்கன்னா லிக்விட் கேஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க இந்த லிக்விட் பீஸ்ங்கிறது வந்து ஆயிரம் ரூபாயில இருக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது பைசான்னு இருக்கும் அப்புறம் ஆயிரம் ரூபாய் ஒரு பைசான்னு போகும் அதுனா ஒரு டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க அந்த டிவிடண்டை வந்து யூனிட்டா கொடுப்பாங்க நீங்க வச்சிருக்க பத்து யூனிட்னா பத்து புள்ளி ஒரு ஜீரோ ஒன்று யூனிட் ஆகும் மெல்ல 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 பதினோரு யூனிட் பன்னெண்டு யூனிட்டாவே பெருகிட்டு போகும் நீங்க யூனிட்டை வித்து பணம் பாத்துக்கலாம் இதற்கு நேர்மாறாக லிக்விட் கேஸ்ங்கிறது ஜெரோதா ஓடுது நூத்தி நாலு ரூபாய்க்கு நீங்க வாங்குறீங்கன்னா அது மறுநாள் அந்த வட்டியை சேர்த்து நூத்தி நாலு ரூபாய் பத்து ஐந்து பைசா நூத்தி நாலு ரூபாய் ரெண்டு பைசா அப்படின்னு அதிகரிக்கும் ஸோ அது வந்து நூறு ரூபாயை அடிப்படையாக கொண்டு மெல்ல மெல்ல ஏறிட்டு இருக்குது இது வந்து ஆயிரம் ரூபாய் முகமதிப்பு கொண்டது இது வந்து வரக்கூடிய அந்த வட்டியை டிவிடண்டி இத யூனிட்டா கொடுப்பாங்க லிக்விட் பீஸ்ல லிக்விட் கேஸ்ல வந்து அப்படி இல்ல அதனுடைய மதிப்பு கூடிக்கிட்டே போகும் நீங்க வித்த லாபம் பாத்துக்கலாம் ரெண்டு இருக்குது இது எல்லாமே வந்து நம்முடைய பணத்தை தற்காலிகமாக பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன்பு பார்க் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு பங்குச்சந்தை இன்னைக்கு நல்ல விழுந்து இருக்கு நான் வாங்க வேண்டிய பங்கு அந்த விலைக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த லிக்விட் பிசியோ லிக்விட் கேசியோ வித்துட்டு உடனடியாக நீங்க வந்து அந்த அது அதுக்குள்ள எக்ஸ்போஷரை வாங்கிட்டு அந்த எக்ஸ்போஷருக்கு நிகராக நீங்க அந்த பங்குகளை வாங்கலாம் இது இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு விற்கலாம் நாளானைக்கு விற்கலாம் எப்ப வேணாலும் நீங்க விற்கலாம் குமார் பிரபுன்ற நேர் வந்து வேர்ல்டு ஃபுல்லா டாலர்ல டிரான்சாக்சன் பண்றதுனால யூஎஸ்ஏக்கு ப்ராஃபிட்டா லாஸ் ஆகும் நிச்சயமா ப்ராஃபிட் தான் ஏன்னா பாருங்க அவங்க வந்து அவங்க நாட்டினுடைய கரன்சியே ஒரு கமாடிட்டியா மாத்திட்டாங்க தங்கம் போல இன்னைக்கு உலகம் முழுக்க தங்கத்துக்கு இணையாக தங்கத்தை போல ட்ரீட் பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்குன்னா டாலர் உலகின் எந்த நாடுகள் முலையில எந்த வீட்டு நாட்டுக்கு போனாலும் நீங்க வந்து சாப்பிடணும் அல்லது தங்கணும் அப்படின்னா எந்த பணத்தை கொடுத்தா வாங்கிக்கிறாங்கன்னா அமெரிக்க டாலரை கொடுத்தா வாங்கிக்கிறாங்க இன்னும் சொல்ல போனால் பல வளர்ந்து வரக்கூடிய நாடுகள்ல அவங்க நாட்டு கரென்சியை விட டாலரை கொடுத்தா அதை பண்ணி வாங்கக்கூடிய ஒரு சூழலும் இருப்பதை நான் பார்த்திருக்கேன் சில நாடுகள்ல சோ அது அது வந்து நிச்சயமா அமெரிக்காவுக்கு ஒரு சாதனை எந்த விதமான ஒரு பேக்கிங் அதுக்கு தங்கம் அதுக்கு நிகராக தங்கம் அவங்க கிட்ட இல்ல வேற எந்த சொத்தும் இல்லை ஆனால் ஒரு காகிதத்தை கொடுத்து அவங்களால பல விஷயங்களை சாதிக்க முடியுது வெறும் ஒரு பேப்பரை கொடுத்து ஒரு கேரண்டியை கொடுத்து அப்படி அந்த கேரண்டி எவ்வளவு தூரம் நிற்கும் எவ்வளவு தூரம் உறுதியானது அதனுடைய மதிப்பு உண்மையானதா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது ஏன்னா அமெரிக்கர்களை பொறுத்தவரை ஒரு டாலருங்கிறது ஒரு டாலர் தான் ஆனால் இந்திய இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு அது எண்பத்தி ரூபாய் எண்பத்தாறு ரூபாய் மதிப்பானதா இருக்கு ஸோ இது உண்மையிலேயே அது எண்பத்தி எண்பத்தாறு ரூபாய் மதிப்பானதா இல்ல இரு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய பர்ச்சேசிங் பவர் பார்ட்டின்னு பொருளாதாரத்தில் சொல்லுவோம் அதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது இது எவ்வளவு தூரம் கரெக்டானதுன்னு தெரியாது பட் ஒட்டுமொத்தமாக பார்க்கையில நம்ம வந்து ஏற்றுமதி செய்து இறக்குமதி செய்யும் பொழுது வித்தியாசத்தை அமெரிக்க டாலர்ல கொடுக்க வேண்டியிருக்கு டாலர் தேவைப்படுது நமக்கு கையில டாலர் இல்ல நம்ம அதை வந்து சம்பாதிக்க வேண்டியிருக்கு அமெரிக்காவுக்கு அந்த பிரச்சனை இல்லை சம்பாதிக்காம அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் நிச்சயமா அது அவர்களுக்கு ஒரு சலுகை ஒரு பெரிய விஷயம் அது சரி இப்போ உலக நாடுகள்லாம் ஏத்துக்குது நீங்க சொல்றீங்க ஆமா ஆனா கூட அமெரிக்கா டெபிசிட் காரணமா தான் டாரிஃப்லாம் எல்லாம் போட்டுட்டு இருக்காருன்னு சொல்றாங்க அப்புறம் ஏன் சார் அமெரிக்கா பதட்டப்படணும் எல்லா நாடுகளும் ஏத்துக்கிறாங்க நம்ம தான் ராஜாவா இருக்கும்னு இருந்துட்டு போலாம் இல்லைங்க சார் இருந்துட்டு போகலாம் பட் என்னைக்காவது ஒரு நாள் இந்த கடன்களை எல்லாம் செட்டில் பண்ணனும்ல ஏன்னா பெரும்பாலான நாடுகள் சைனா உள்ளிட்ட நாடுகள் வந்து டாலர்ல மட்டுமில்ல டாலர் சார்ந்த ட்ரெஷரி பில் அமெரிக்காவுடைய ட்ரெஷரி பில்லையும் முதலீடு செய்திருக்கிறார்கள் நாளைக்கு அதை புறம் சரண்டர் பண்ணி எனக்கு பணத்தை கொடு எனக்கு ரிட்டர்ன் பண்ணுன்னு கேட்டா அது கொடுக்கறதுக்கு அமெரிக்கா என்ன பண்ணும் ஏற்கனவே பற்றாக்குறையில இருக்காங்க அவங்க இறக்குமதி அதிகமா இருக்கு ஏற்றுமதி குறைவா இருக்கு அந்த அளவுக்கு இல்லை அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏற்கனவே அங்கே இறக்குமதி செய்த நாடுகள் அதாவது அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்த நாடுகள் எல்லாம் எங்களுக்குள்ள பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டா எங்க போவாங்க எப்படி கொடுப்பாங்க என்ன வடிவத்துல கொடுக்க முடியும் அவர்களால The cat டாலருடைய மதிப்பு குறையும் பொழுது இது ஒரு ஒரு விஷயம் ஒரு சிக்கலாக வந்து மாட்டுகிறது அதனாலதான் அமெரிக்கா வந்து இதற்கு ஒரு ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னா உள்ளூர் உற்பத்தியை பெருக்க வேண்டும் வெளிநாட்டு முதல் உற்பத்தியை நம்பி இருக்கக்கூடாது அல்லது இந்த பற்றாக்குறையை குறைக்கணும்னா டாரிஃப் மூலமாக இந்த நாடுகளுடைய விலையை குறைக்க வைக்கிறது இருபத்தி எட்டு பெர்சென்ட் டாரிப் இருபத்தி ஏழு போட்ட உடனே இந்தியா சம்பதி மீது அமெரிக்காவில் இந்தியாவிலிருந்து வாகன உதிரி பாகங்கள் வாங்குறவங்க என்ன பண்றாங்கன்னா அமெரிக்காவிலிருந்து இந்திய நிறுவனங்களிடம் எங்களுடைய அடக்க விலை இருபத்தி ஏழு பெர்செண்ட் கூடி போச்சுப்பா இருபத்தெட்டு கூடி போச்சுப்பா ஏன்னா அது வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வேரி ஆகும் இருபத்தாறுல இருந்து இருபத்தி பர்சன்ட் வரைக்கும் ஒன்று வச்சிருக்கேன் அதிகரிச்சு ஏன்னா ஏற்கனவே இருந்து டியூட்டி ஒன்னு இருக்கு ஒன்றரை பர்சன்ட் இருந்து ரெண்டரை பர்சன்ட் அப்ப நீ அந்த விலையை குறையும் ஒரு பதினஞ்சு பர்சன்டாவது குறையும் ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கணும்னு கேக்குறாங்க அப்ப இந்தியர்களுக்கு லாபம் குறையும் சொல்லப்போனா போனா நஷ்டம் அடையலாம் சில சமயம் அமெரிக்கா உள்ளூர் உற்பத்தி பெருகுவதற்கு ஒரு வாய்ப்பளிக்கிறது இல்லையா அதனாலதான் அவங்க வந்து இந்த டாரிஃப் வாங்கிட்டாங்க தேவராஜங்கிறவர் வந்து யுஎஸ் மார்க்கெட்ல இண்டிவிஜுவல் ஸ்டாக்க வாங்குவது எப்படி அவங்களுடைய செக்டார் இன்டெக்ஸ வாங்குவது எப்படி அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க முதல்ல இது தேவையானு நீங்க முடிவு பண்ணணும் நான் எப்படிங்கறத நிச்சயம் சொல்றேன் பட் இது தேவையான முடிவு பண்ணணும் இந்தியாவிலேயே எக்கச்சக்கமா ஏராளமான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கும் பொழுது அமெரிக்காவை நோக்கி போகணுமாங்கிற ஒரு கேள்வி எழுகிறது ஒரு மேட்டர் ஆஃப் டைவர்சிபிகேஷனா மிக பெரும் முதலீட்டாளர்கள் இப்ப என்ன மாதிரி நான் வந்து கத்துக்கிறதுக்காக அமெரிக்காவில் முதலீடு செய்யறேன் அமெரிக்கா என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதலீடு செய்யறேன் அதை தவிர பார்க்கும்போது ஒரு முதலீட்டாளராக அமெரிக்க பங்கு சந்தையை அணுகணும்னா நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய முதலீட்டாளராக இருந்தாதான் நல்லது என்ன காரணம்னா அதற்கான காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி எப்படின்னு சொல்றேன் ஒரு ஒரு மேட்டர் ஆஃப் டைவர்சிபிகேஷனா உலகத்துல மிகப்பெரிய முக்கியமான பங்குச்சந்தைகள் தவிர்க்க முடியாத பங்குச்சந்தைகள்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் இந்திய பங்குச்சந்தை வந்து மிகப்பெரிய சந்தை சந்தையை உள்ளடக்கியது பொருளாதார சந்தை மிகப்பெரிய வாடிக்கையாளர்களை கொண்ட சந்தை அதனால அமெரிக்க பங்கு சந்தைங்கிறது வந்து இன்னோவேட்டிவ் கம்பெனிஸ் ஒரு ஒரு இன்னோவேஷன் ரிவன் கம்பெனிஸ் அதிகமா இருக்கக்கூடிய புதுமையான ஒரு கண்டுபிடிப்புகளை கொண்டு வரக்கூடிய சாதனை படைக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கிறதுனால அப்ப அமெரிக்காவில முதலீடு செய்யணும்னா என்ன நீங்க வந்து அமெரிக்கா அந்த கிப்ட் சிட்டின்னு சொல்றோம் அங்கு பதிவு செய்து கொண்ட தரகர்கள் நீங்க என்எஸ்சி பிஎஸ்சி மூலமா பதிவு செய்து கொண்டவர்கள் நிறைய பேர் இந்த ஸ்டாக் எக்ஸேஞ்ச் மெம்பர்ஸ் இருக்காங்க அவங்க மூலமா போகலாம் அவங்க ஒரு லிங்க் அனுப்புவாங்க நீங்களே கேஒய்சி பண்ணணும் உங்களுடைய பேன் கார்டு உங்களுடைய ஆதார் கார்டு உங்களுடைய வங்கி கணக்கு இதை சாஃப்ட் காப்பி எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி நீங்களே கேஒய்சி பண்ணணும் நோ யோர் கிளைண்ட் பண்ணி முடிச்சு அப்லோட் ஆனோம்னா அதை ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க அப்புறம் நீங்க ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் ஸோ இந்த முதல்ல அந்த சொன்ன ப்ராசஸ் கேஒய்சி ப்ராசஸ் எல்லாருக்கும் எளிமையானதா இருக்காது என்ன பொறுத்த வரைக்கும் அது எளிமையானது தான் பட் எல்லோருக்கும் அது எளிமையானதா இருக்காது ஏன்னா எந்த விதமான உதவியும் இல்லாமல் நம்மளா செய்யணும் ஸோ அங்கே வந்து ஒரு சிக்கல் ரெண்டாவது அது ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு விதமான உயர் கட்டணங்கள் நமக்கு ஒன்று ரூபாயிலிருந்து டாலருக்கு மாற்றி அனுப்பும் பொழுது அந்த வங்கிகள் எல்லாம் சாதாரண டாலர் மதிப்பை விட கூட போட்டு சார்ஜ் பண்றாங்க அப்ப அதுல ஒரு சின்ன இழப்பு ஏற்படும் அந்த இழப்பு கூட பின்னால டாலர் மதிப்பு உயர்வதன் காரணமாக பெரும்பாலும் உயர்கிறது என்ற எதிர்பார்ப்பது சரி செய்யப்பட்டு விடலாம்னு நம்ம எதிர்த்துக்கலாம் பட் அதை தாண்டி ஒவ்வொரு முறை ஃபண்டை டிரான்ஸ்பர் பண்ணும் பொழுதும் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வங்கிகளை போடுறாங்க ஆக இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து நம்ம டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய அமௌண்ட் கணிசமான குறையும் ஒரு பண்ணாலும் ஒரு கோடி டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் அதை விட ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு முறை நீங்க வணிகம் செய்யும் பொழுதும் இந்தியாவை போல் சதவீத கணக்கில் தரகு கட்டணம் இல்லாமல் அங்கு வந்து ரேட் உதாரணமாக ரெண்டு டாலர் ஒரு தரகு நிறுவனம் ரெண்டு டாலர் ஒரு டிரான்சாக்ஷனுக்கு போடுறாங்க இது இல்லாத சில தரகு நிறுவனங்கள் இருக்கு அவங்க வந்து அதை வந்து அந்த பங்கினுடைய விலையில் பில்ட்னா அவங்க வந்து அப்லோட் பண்ணுவாங்க அது வேற விஷயம் எதுவுமே இலவசமா வருது இப்ப ரெண்டு டாலர்னா நீங்க வந்து ஒரு நூறு டாலருக்கு வாங்கினாலும் ரெண்டு டாலர் அதே ஆயிரம் டாலருக்கு வாங்கினாலும் ரெண்டு டாலர் பத்தாயிரம் டாலருக்கு வாங்கினாலும் ரெண்டு டாலர் அப்ப நீங்க அதிகமா பெரிய அளவுல முதலீட்டாளராக இருந்தால்தான் உங்களுக்கு இது லாபகரமானது சிறிய முதலீட்டாளராக இருந்தால் ஒவ்வொரு முறையும் இந்த ரெண்டு டாலர் கட்டணம் கொடுக்கணுங்கிறது உங்களுக்கு சிக்கலா இருக்கும் சோ இதை புரிஞ்சுக்கணும் சோ கேஒஒய் நீங்களா பண்ணணும் அந்த என்எஸ்சி பிஎஸ்சி வெப்சைட் அவங்க சாக்கேஷன் மெம்பரா இருக்கவங்களை நீங்க அணுகுனா அவங்க சொல்லுவாங்க எப்படி பண்றதுன்னு ரெண்டாவது வந்து நீங்க வந்து காஸ்ட்டை நீங்க கணக்கில் எடுத்துக்கணும் டாலர் கன்வர்ஷன் காஸ்ட்டை கணக்குல எடுத்துக்கணும் அதற்கு பிறகு சரக கட்டணத்தை கணக்குல எடுத்துக்கணும் இந்த நான்கையும் தாண்டி ஐந்தாவது தான் நீங்க எந்த பங்கில் முதலீடு செய்வதுன்னு நிச்சயமாக அமெரிக்கால வந்து ரொம்ப இன்னோவேட்டிவ் கம்பெனிஸ் நிறைய இருக்கு அதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் வந்து ஒன்னுக்கு பத்தா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மாதிரி நிறுவனங்கள்ல நான் வந்து நூத்தம்பது டாலர்ல முதலீடு செய்திருந்தேன் அது நான் வந்து இப்போ ஒரு சிறிய ஏற்றத்திலேயே நான் விட்டுட்டு இருந்த கோவிட் காலகட்டத்தில் அதற்கு பிறகு அது பாத்தீங்கன்னா ஆயிரம் டாலரை தாண்டியது நான்கு ஆண்டுகளுக்குள் பத்து மடங்கு பெருகிய ஒரு பங்கு மெட்டா தொண்ணூறு ரூபாய் டாலருக்கு இருந்தது இன்னைக்கு நானூறு டாலர் வரைக்கும் போனது சோ இந்த மாதிரி பல மடங்கு பெருகக்கூடிய பங்குகள் அங்க இருக்கு இன்னோவேஷன் மூலமாக புதிய புதிய கண்டுபிடிப்புகள் மூலமாக அதே சமயத்துல ஒரு ரிசல்ட் சரியில்லைன்னா இந்தியாவோட கூட அப்படி பாதிக்கு பாதி பங்குகள் விலை விழுவதில்லை எஃப்எல்என்சின்னு ஒரு பங்கு ஒரே நாளில் பன்னிரெண்டு பதிமூணு டாலர்ல இருந்து ஆறு டாலருக்கு வந்துச்சு இந்த மாதிரி சில பங்குகள் பாதிக்கு பாதி இன்டெல் முப்பது டாலருக்கு மேல வணிகம் இருந்தது அவங்களுடைய காலாண்டு முடிவுகள் வெளிவந்த அன்று பத்தொன்பது டாலருக்கு வந்தது கிட்டத்தட்ட ஒன் தேர்ட் தேர்ட்டி த்ரீ பெர்சென்ட் தேர்ட்டி போர் பர்சன்ட் காணாம போயிடுச்சு மூன்றில் ஒரு பங்கு சோ இந்த மாதிரியான ஒரு அதீத ஏற்ற இறக்கங்கள் இந்தியாவை விட அதிகமா இருக்கத நான் பாக்குறேன் சமீப காலமாக முன்பு அப்படி இல்லை இப்ப சமீப காலமாக சோ எனவே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சந்தையாகவும் இருக்கிறது சோ நம்ம பெரிய அளவுல முதலீடு செய்து அதை பத்தி நிறைய படிச்சு உயரம் தெரிஞ்சு இந்தியாவில வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு முடிவு பொழுது அல்லது இந்தியாவை தாண்டி ஒரு பெரிய ஒரு டைவர்சிபிகேஷன் இருக்கணும்னு நினைக்கும் பொழுதுதான் போகணும் பட் என்ன கேட்டா சிறு முதலீட்டாளர்கள் அப்படி அமெரிக்க பங்கு சந்தையில் பங்கு பெற வேண்டும் என்றால் இந்தியாவிலேயே இருந்து முதலீடு செய்யக்கூடிய அமெரிக்க பங்கு சந்தையில் முதலீடு செய்யக்கூடிய பரஸ்பர நிதி திட்டங்கள் பல திட்டங்கள் இருக்கு அந்த மாதிரி திட்டங்கள்ல நம்ம வந்து பார்த்து முதலீடு செய்யறது நமக்கு கொஞ்சம் சேஃபரா இருக்கும்னு இருக்கும் நினைக்கிறேன் வந்து சார் எனக்கு வந்து வயசு நாற்பத்தி ரெண்டு நான் டெய்லியும் எஸ்ஐபி ல நூறுவா மல்டி கேப் பண்ட்லயும் மல்டி அசட் லொக்கேஷன் போடுறேன் அலகேஷன் நான் போடுறேன் இது வந்து ஒரு சரியான பாதை அப்படின்னு கேட்கிறாங்க சார் நீங்க வயது குறைவானவர் அதனால இன்னொரு பத்து பதினைந்து ஆண்டுகள் தொடர்ந்து முதலீடு செய்ய முடியும் நீங்க முதலீட்டு ஆலோசகரை கேட்டு உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்டிபியூட்டரை கேட்டு முடிவு எடுங்க பட் என்ன பொறுத்த வரைக்கும் பொதுவாக நான் நினைக்கிறது என்னன்னா வயது குறைவாக இருப்பவர்கள் ரிஸ்க் எடுக்கலாம் ஸோ ரிஸ்க்னா பிளெக்சி கேப் ஃபண்ட் மல்டி கேப் ஃபண்ட் இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் வந்து கம்பேரிட்டிவ்லி அதிகமான ஒரு இது ஹை ரிஸ்க் ஃபண்ட்ஸ் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் மாடரேட்லி ஹை ரிஸ்க் அல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் நிஃப்டி பேஸ் இண்டெக்ஸ் ஃபண்டா இருக்கலாம் அல்லது மல்டி அசெட் அலகேஷன் ஃபண்டா இருக்கலாம் அந்த அடிப்படையில் நீங்க ஒரு ஹை ரிஸ்க் ஃபண்டும் ஒரு மாடரேட்லி ஹை ரிஸ்க் ஃபண்டும் வச்சிருக்கீங்க ஏன்னா இது வந்து தங்கத்தில் முதலீடு செய்ய மல்டி அசுறது தங்கம் வெள்ளி ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் கடன் பத்திரங்கள் பங்குச்சந்தை எல்லாத்திலும் முதலீடு செய்யக்கூடியது கொஞ்சம் ஒரு பிரித்து முதலீடு செய்து உங்களுக்கு அதனுடைய பதாபதங்களை கொடுக்கக்கூடிய இருக்குது அதனால இது ஒரு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா தான் இருக்கும் பாசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்னு விரும்புனீங்கன்னா இண்டெக்ஸ் பண்ட் நிப்டி பிப்டி பேஸ்ட் இண்டெக்ஸ் பண்டிலையும் முதலீடு செய்யறது நல்லது பட் இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களுடைய வயது உங்களுடைய வயது பட் கெபாசிட்டி உங்களுடைய குறிக்கோள் என்ன இலக்கு என்ன எத்தனை ஆண்டு காலத்தில் இந்த பணத்தை நீங்க திரும்பி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க இப்படி பல விஷயங்கள் தெரிந்து கொண்டு ஒரு முதலீட்டு ஆலோசகருடைய ஆலோசனையை பெற்று நீங்க முதலீடு செய்யறது நல்லது ஒரு புத்தகம் சொல்லுவீங்க ஒவ்வொரு வாரம் கமெண்ட் ஷோல ஆமா சார் ரெண்டு புக்கு சொல்றேன்னு சொன்னீங்க ஆரம்பத்துல நிச்சயமா இன்னைக்கு ரெண்டு புத்தகங்கள் சொல்ல போறேன் ஏன்னா மூன்று நாட்கள் விடுமுறை இருக்கு இல்லையா இன்றுல இருந்தீங்க இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிறு திங்கள் சோ நீண்ட ஒரு ஒரு வீக்கெண்டா இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க படிச்சுட்டு வரணும் ரெண்டு புத்தகங்கள் ரெண்டு புத்தகத்தினுடைய ஆத்தரும் ஒரே ஆள் தான் குப்புசாமி நம்முடைய நாணயமகடன் வாசகர்களுக்கு ரொம்ப அறிமுகமான ஒரு ஆசிரியர் அவர் இருக்கிற இடம் வந்து இன்னைக்கு யுனைடெட் கிங்டம் யூகே ல இருக்காரு பட் இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஒரு ஐடி தகவல் தொழில்நுட்ப துறையில பணிபுரிந்தாலும் புரிந்தாலும் பங்கு சந்தை சார்பாக மிக எளிமையாக வாசகனுடைய பார்வையில் இருந்து சில விஷயங்களை விளக்கக்கூடியவர் அப்படி வந்து நம்முடைய நாணயம் விகடன்ல ஒரு தொடரா வந்த ஒரு தொடர் ஒரு புத்தகம் அது வந்து புத்தக வடிவில இருக்கு ஷேர் மார்க்கெட் ஏபிசி இந்த ஷேர் மார்க்கெட் ஏபிசி அப்படிங்கிற புத்தகம் செல்லமுத்து குப்புசாமி அவர்களால் எழுதப்பட்டு கிண்டில் ஃபார்மேட்ல கிடைக்குது நீங்க கிண்டில் வந்து நீங்க இணையத்துல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம் இந்த கிண்டில் சாப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிட்டு இதை வாங்கலாம் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே இதனுடைய விலை அவ்வப்போது செல்லமுத்து சாமிட்டு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா திடீர்னு ஒரு ஆஃபர் கொடுப்பாரு ஒரு ரெண்டு நாட்களுக்கு நான்கு நாட்களுக்கு நீங்க அதிர்ஷ்டம் இருந்தா அந்த டயத்துல இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் பட் இப்ப தொண்ணூத்தி ரூபாய் இது ஆன்லைன்ல கிடைக்குது இந்த ஷேர் மார்க்கெட் ஏபிசிங்கிறது நம்ம நாணய மாடலு சொன்ன மாதிரி தொடரா வந்தது அதனுடைய அடிப்படை பங்கு சந்தைனா என்ன அது ஷேர் மார்க்கெட்னா சூதாடமா சூதாட்டமா இல்லையா இல்ல அதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் என்ன மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகம் இதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா புத்தகம் இழக்காதே இந்த இழக்காதேங்கிற புத்தகம் வந்து அவர் அதுல புத்தக தலைப்புல சொல்லி இருக்க மாதிரி பணத்தை நிம்மதியை லாபத்தை இழக்காதே அப்படிங்கிற சொல்லிட்டு பங்குச்சந்தை படுகொழிகளும் பாதுகாப்பு வழிகளும் அதுதான் இந்த புத்தகத்தினுடைய மெயினான ஒரு நோக்கம் பங்குச்சந்தையில என்ன மாதிரியான பிக் ஃபால்ஸ் இருக்கு அதுல நம்ம விழுந்துடாம நம்மளை எப்படி தற்காத்துக் கொள்வது எக்ஸைட்மெண்ட்ல போய் நம்ம சில விஷயங்களை செய்யக்கூடாது என்ன மாதிரி நம்மள மிஸ்லீட் பண்ணும் பங்கு சந்தை அதுல இருந்து நம்மளை காப்பாத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கறத வந்து ரொம்ப டீடைல்டா பேசியிருக்காரு இந்த புத்தகம் வந்து நானூறு ரூபாய் இந்த புத்தகத்தினுடைய விலை இதுவுமே உங்களுக்கு அமேசான்ல கிடைக்கிறது நீங்க பார்க்கலாம் செல்லமுத்து குப்புசாமியினுடைய புத்தகம் இந்த இரண்டு புத்தகங்களுமே வந்து பங்குச்சந்தையில அடிப்படையில வர்றவங்களுக்கு முதல் புத்தகம் ஓரளவுக்கு வந்து எனக்கு ஏன் சார் எனக்கு எதுவுமே ஹிட் ஆக மாட்டேங்குது எது பண்ணாலும் ராங்கா போகுது சார் நினைக்கிறீங்களா அப்ப இந்த இலக்காத புத்தகத்தை நீங்க படிங்க எங்க நம்ம தவறு செய்கிறோம் அந்த தவறை எப்படி நான் திருத்திக் கொள்வது அந்த சூட்சமத்தை எப்படி நான் புரிந்து கொள்வது அப்படிங்கறத வந்து அவர் ஓரளவுக்கு விளக்கமா அதுல வந்து சொல்லியிருக்காரு இந்த இரண்டு புத்தகங்களையும் இந்த வீக்கெண்டுக்கு நான் பரிந்துரைக்கிறேன்

டபுள்யூ அப்படி சொல்லக்கூடாது இதுக்கு டபிள்யூ டி குரூட்னா என்ன பிரண்ட் குரூட்னா என்ன இது இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் இது இரண்டுக்கும் இடையிலே விலை வித்தியாசம் என்ன ஏன் இருக்கு இது இரண்டினுடைய பயன்பாடுகள் என்ன அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிச்சிட்டு வாங்க நம்ம அடுத்த வாரம் நம்ம சந்திக்கும் பொழுது அதை பத்தி பேச நிச்சயம் சார் நிச்சயம் சார் தேங்க் சார் ஹோம் கொடுத்ததுக்கு இன்சூரன்ஸ் செஞ்சுட்டு இருக்கேன் சார் நானு பார்க்கதான போறேன் தேங்க் யூ சார் போறேன் யூ சார் தேங்க் யூ சோ மச் சார் நம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபைனன்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழ உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க and மறக்காம அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க